ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சுவை மிகுந்த சத்தான கருப்பு கவுனி அரிசி சாதமும் கூட சுவையான முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் போட்டு சாம்பாரும், தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் பொரியலும் செய்ய போகிறேங்க. இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப சத்தானதுங்க, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. நம்ம மத்தியான நேரத்தில் இந்த மாதிரி கருப்பு கவுனி அரிசி வச்சு அது கூட வந்துட்டு இந்த அருமையான சாம்பாரும் பீர்க்கங்காய் பொரியலும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. நம்ம கருப்பு கவுனி அரிசி இந்த மாதிரி வேறு எந்த வகையான அரிசியாக இருந்தாலும் நம்ம புளிக்குழம்பு இல்லைன்னா தயிர் சாதம் அப்படி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும்னு சொல்கிறோம். ஆனால் அப்படி இல்லைங்க. இந்த மாதிரி சாம்பார் வந்து நான் சொல்கிற மாதிரி வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் கொடுங்க. இப்போ நம்ம சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பை நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டு 2 தக்காளி போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 2 விசிலுக்கு வேக வச்சதுக்கப்புறமா முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம், பூண்டு எல்லாமே வெட்டி வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக புளியை வந்துட்டு கரைக்கிறதுக்காக ஊற போட்டுடலாங்க. புளி வந்து நம்ம ரசத்துக்கும் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு வேணாலும் போட்டுக்கலாங்க, வெந்தயம் வேணும்னாலும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா தாளித்து விட்டுட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு வெட்டி வச்சுருந்த வெங்காயம் பூண்டெல்லாம் நீங்கள் வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணுறதுனால கட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே போடுறதுனால போட்டுக்கலாங்க. இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் கொஞ்சம் வணங்கினோன்னே அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளி, நான் வந்து ஒரு தக்காளி ரசத்துக்கும் ஒரு தக்காளி குழம்புக்கும் எடுத்து வச்சுருந்தேங்க. இந்த ஒரு தக்காளி எடுத்து போட்டு அந்த வேக வச்சு போட்டோம்லங்க, அந்த தக்காளியவே எடுத்து இதில் போட்டுடணுங்க. போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டு அதில் வெட்டி வச்சுருந்த காய்கறி எல்லாம் எடுத்து போட்டு நம்ம முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு வேறு என்ன உங்ககிட்ட காய் இருக்கோ எல்லா காயும் போட்டு நம்ம கலவை சாம்பார் மாதிரியும் செஞ்சதுனாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் இப்போ எங்கள் வீட்டில் முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கு இருந்தனால அது ரெண்டையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டேங்க. கழுவிட்டு நல்லா வணக்கி விட்டுட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லா இருக்குங்க. வணக்கி விட்டு நீங்கள் அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், ஒரு அரை டீஸ்பூன் கொஞ்சம் கூடுதலாக மல்லித்தூளும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இதெல்லாம் நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள், மல்லித்தூள் ரெசிபி தாங்க நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ரொம்ப நல்லா இருக்குங்க. எங்கள் மாமியார் எங்களுக்கு அரைச்சி கொடுத்து அனுப்புவாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த சாம்பார், கொத்தமல்லி தூள் எல்லாமே. அதுக்கப்புறம் அந்த கொத்தமல்லி தூள், சாம்பார் தூள் போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக புளித்தண்ணி ஊற்றி ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க.
புளி தண்ணி ஊற்றி ஒரு கிண்டு கிண்டோடனே ஒரு கொதி வருங்க. கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு கொதி விட்டுருங்க. ஒரு கொதி வந்தோடனே பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சுருந்த பருப்பு கொஞ்சமாக ரசத்துக்கு எடுத்து வச்சு போட்டு மிச்ச தண்ணியோடு அந்த பருப்பு எடுத்து அதில் போட்டுடலாங்க. தண்ணி வந்து கொஞ்சம் அளவாகவே வச்சுக்கோங்க. ரொம்ப நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா சாம்பார் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காதுங்க. இது கூட நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம எந்த இன்க்ரீடியண்ட்டும் போட போகிறது கிடையாதுங்க. பாருங்கள், உப்பு மட்டும் பார்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு ஒரு சுற்றி சுற்றி விட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை இருந்தால் கூட போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்துடும். அந்த குழம்பும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். கொஞ்சம் தேங்காய் துருவலையும் கலந்து நீங்கள் விசில் விடும்போது கூட தேங்காய் துருவல் போட்டு விசில் விட்டுக்கலாங்க. அப்படி போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். இல்லை இறக்குனதுக்கப்புறம் தேங்காய் போட்டு இறக்குனிங்கனாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு சுவையான சாம்பார் வந்து தயாராகிருச்சுங்க. அடுத்து தொட்டுக்க நம்ம செய்ய போகிற பீர்க்கங்காயெல்லாம் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கிட்டேங்க. கொஞ்சம் வெங்காயத்தை வெட்டி வச்சுக்கிட்டேங்க. அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் போட்டு வணக்கி விட்டுட்டு கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம், இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை நல்லா வெட்டி உள்ளே போட்டுக்கிட்டு நல்லா தாளிச்சு விட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் ஒரு பச்சை மிளகாயோ இல்லை வரமிளகாயோ சேர்த்துக்கலாம். நான் காரம் எதுவும் சேர்த்துலைங்க, குழந்தைங்க சாப்பிட்றதுனால. நல்லா இந்த பீர்க்கங்காயும் வெட்டி வச்சுருந்த பீர்க்கங்காயும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. பீர்க்கங்காயை பொறுத்தளவுக்கு நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாதுங்க, அதுலேயே தண்ணி விடும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நம்ம பீர்க்கங்காய், தண்ணி காய்கள் நிறைய சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதனால தான் நான் இன்றைக்கி peerkangai poriyal பண்ணியிருக்கிறேங்க. peerkangai poriyal ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியே ஊற்ற வேண்டியது இல்லைங்க. தண்ணி சும்மா தெளிச்சு விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. பாருங்கள், நல்லா சுருண்டு நல்லா பீர்க்கங்காய் வந்து நல்லா வெந்து பொரியல் கிடச்சிருச்சுங்க. பாருங்கள், வெந்துருச்சான்னு செக் பண்ணுறோம். வெந்துருச்சுங்க. இப்போ நம்மளோட பீர்க்கங்காய் பொரியலும் நல்லா அருமையாக தயாராகிடுச்சு. கொஞ்சம் தேங்காய் போட்டு அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் போட்டு நல்லா இறக்கி வச்சுக்கலாங்க. அற்புதமான பீர்க்கங்காய் பொரியலும் தயாராகிடுச்சுங்க.
இந்த சமயத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீர்க்கங்காய் பொரியலும் தயாராகிடுச்சு, சாம்பாரும் தயாராகிடுச்சுங்க. அடுத்து நம்ம தலைவரான karuppu kavuni arisi sadam தாங்க செய்ய போகிறோம். கவுனி அரிசி சாதம் தாங்க செய்ய போகிறோம். karuppu kavuni arisi sadam செய்யறதுக்கு முந்தின நாள் நைட்டே நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசியை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டு அப்புறமா எடுத்து, இப்போ நீங்கள் மத்தியானம் சமைக்கிறீங்கன்னா முந்தின நாள் நைட்டே நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா மத்தியானம் உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்டாக கிடைக்கும் சாப்பாடு. மிக்சியில் போட்டு ஒரே ஒரு திருப்பு திருப்புனீங்கன்னா போதுங்க, அப்படியே பாதி பாதியாக அரிசி உடஞ்சி வந்துடும். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சு நல்லா குக்கரில் விசில் விட்டு ஒரு 2-3 விசில் விட்டு நல்லா எடுத்து பாருங்கள். அற்புதமான ஒரு 2-3 விசில் விட்டிங்கன்னா போதுங்க, நல்லா அற்புதமாக அந்த karuppu kavuni arisi sadam ready ஆயிடுச்சுங்க. கூட நம்ம சாம்பார், அதுக்கப்புறம் peerkangai poriyal எல்லாமே தயாராகிடுச்சுங்க. ஆவி பறக்கிற இந்த karuppu kavuni arisi சாதமும் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு சாம்பாரும் பீர்க்கங்காய் பொரியலும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. காம்பினேஷன் அடி தூளாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you so much for வாட்சிங் this video. Please subscribe Sripriyasmoments. Thank you.